Hi students, welcome to Exams Efficient. இது வந்து ஆசிரியர் ஆனமானா தாஹா நமிழ் அவர்களுடைய ஆக்கம். பார்க்கலாம். முதலாவது வினாவை உருக்களை வேறுபடுத்தி எழுதுவோம். அப்போ பிள்ளைகள் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டத்துக்கு பாருங்கோ, இரண்டு விதமான உருக்கள் காணப்படுதுன்னு. ரெண்டு விதமான உருக்கள் காணப்படுது. ஒன்று பாருங்கோ பிள்ளைகள், இதை பாருங்க, இப்படி ஒரு உருவம் இருக்குது. அதை மாதிரி இப்படி ஒரு உருவம் இருக்குது. என்ன இதை மாதிரி எத்தனை இருக்குன்னு முதல்ல எண்ணிக்கொள்ளுவோம். எண்ணிட்டு நாங்கள் என்ன செய்யணும், இந்த ரெண்டு கட்டங்களுக்குள்ளே நாங்கள் வந்து அவற்றை பிரித்து வரைய வேண்டும். சரிதானே? அப்போ எண்ணுவோம். முதலாவதாக இதை எண்ணுவோம். 1 2 3 4 உருக்கள் ஒரே மாதிரி இருக்குன்னு அந்த மாதிரி முதல்ல நாங்கள் வரைஞ்சு கொள்ளுவோம். 4 உருக்களையும் என்ன செய்ய வேணும், நாங்கள் வரைந்து கொள்ள வேணும். அப்போ 4 உருக்களையும் வரைந்து கொள்ளுவோம். சரியோ? எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி வடிவத்தில் கீறிக்கொள்ளுங்க, ஒரே மாதிரி அளவிலும் கீறிக்கொள்ள பாருங்க. சரிதானே? அப்போ நாங்கள் இந்த 4 உருக்களையும் நாங்கள் வரைஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து நாங்கள் எண்ண போகிறோம். இதில் அடுத்த உருவத்தை, இது 1 2 3 உருவங்கள் கிடக்குது. அதை நாங்கள் அடுத்ததுக்கு வரைவோம். இந்த இதழ்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இப்படி ஒன்று வருது, இதில் இப்படி ஒன்று வருது, பிறகு 1 2 1 2. சரி, இப்போ இப்படி வந்து நாங்கள் 3 உருக்களை வந்து நாங்கள் இதுக்குள்ளே வரைய வேண்டி இருக்குது. சரிதானே? இப்போ இதை வந்து நாங்கள் இன்னும் ஒன்று வரையணும். 3 வரைஞ்சு கொண்டீங்கன்னா விட சரி. அடுத்ததை பாருங்க பிள்ளைகள், பெரிய உருவின் கீழ் கோடிடுக. அப்போ இந்த பூனைகள் 2 தரப்பட்டிருக்கு. அதில் எது பெரிய உரு? எஸ், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு. எத்தனையாவதாக இருக்குது பெரிய உரு? இரண்டாவதாக இருக்குது. அதுக்கு கீழே கோடு போடுவோம். அடுத்ததாக உரல் காட்டியிருக்கிறோம். இது முதலாவது உரல், இது ரெண்டாவது உரல். எது வந்து பெரிய உரல்? முதலாவது உரல். அதுக்கு கீழே நாங்கள் என்ன செய்து போட்டோம்? கோடு போட்டுட்டோம். அடுத்தது பார்ப்போம், சிறிய உருவிற்கு நிறம் தீட்டுக. அப்போ சிறிய உருவத்துக்கு நாங்கள் நிறம் தீட்ட போகிறோம். சரியோ? அப்போ சிறிய உருவத்தை பார்த்து நாங்கள் என்ன செய்ய வேணும்? வடிவா வந்து நிறம் தீட்டி விட வேணும். சரியோ? அடுத்ததை பாருங்க. அடுத்ததுல எது சிறிய மாடு? இந்த ரெண்டாவது மாடு தான் சிறிய மாடு. அதுக்கு வந்து நாங்கள் என்ன செய்யணும்? நாங்கள் முழுமையாக நிறம் தீட்டி விட வேணும். அடுத்ததாக ஒன்றுடன் ஒன்றை தொடர்பு படுத்தி கூடிய தொகுதியை சுற்றி வட்டம் வரைவோம். அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? ஒரு பூவை கொண்டு போய் ஒரு இலையோட தொடுப்போம். சரி, இப்படி எல்லாம் தொடுத்துட்டு தொடுத்து முடிஞ்சோம். வெள்ள முடிஞ்சதோ? இல்லை, லெவல் முடிய போகிறது இல்லை. எதில் அதிகமாக இருக்குது அதை சுற்றி நாங்கள் என்ன செய்ய வேணும்? வட்டம் போட வேணும். சரியோ? ஓகே. இனி அடுத்த வினாவை பார்ப்போம். பொருத்தமானதை இணைப்போம். பொருத்தமானதை என்ன செய்ய போகிறோம்? நாங்கள் இணைக்க போகிறோம். அப்போ இணைச்சு கொள்ளுவோம். அப்போ இங்கே பாருங்கோ, 1 2 குருவிகள் நிற்குது. அப்போ நாங்கள் இரண்டோட கொண்டே இணைச்சு விடுவோம். இதில் எண்ணுங்கோ நண்டுகள் வந்து எத்தனை இருக்குதுண்டு? 1 2 3 நண்டுகள் இருக்குது. அப்போ மூன்றோட கொண்டு போய் இணைக்க வேணும். ஒரே ஒரு சங்கு இருக்குது. அப்போ ஒன்றோட கொண்டு போய் நாங்கள் இணைக்க வேணும். அடுத்ததை பாருங்கோ, பெரிய உருவத்திலிருந்து சிறிய உருவம் வரை வகைப்படுத்தி வரையட்டுமா? முதலாவதா பெரிய உருவம், அடுத்ததா அப்படியே பெரிய உருவத்தில இருந்து சிறிய உருவம் வரைக்கும் எங்களை என்ன செய்யட்டாம்? வகைப்படுத்தி வரையட்டுமா? அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க? இப்படி வகைப்படுத்தி வரைய போறீங்க. சரியோ? அப்போ அது வந்து நீங்கள் வடிவாக வரைஞ்சு கொள்ளுங்கோ. என்ன வடிவாக. அடுத்தது சின்ன. அப்போ இதை வந்து நாங்கள் வந்து வரைஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்ததை பாருங்க பிள்ளைகள், சிறிய உருவத்திலிருந்து பெரிய, அது வந்து பெரியான்னு வரணும், பெரிய உருவம் வரை வகைப்படுத்தி வரையட்டும். அப்போ சிறிய உருவத்தில் இருந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? பெரிய உருவம் வரைக்கும் நாங்கள் வகைப்படுத்தி என்ன செய்ய போகிறோம்? வரைய போகிறோம். சரியோ? அடுத்ததை பாருங்க பிள்ளைகள், முன்னால் செல்லும் விலங்கிற்கு நிறம் தீட்டுவோம். அப்போ முன்னால் எந்த விலங்கு செல்லுது, போய்கொண்டிருக்கிற திசையை பாருங்க, இஞ்சாலி பக்கம் போய்கொண்டிருக்கு. முதலாவதா சொல்றது என்ன? பூனை. அப்போ அந்த பூனைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய வேணும்? நிறம் தீட்டணும். பூனைக்கு ஒழுங்கா வடிவா நிறம் தீட்ட வேணும். அடுத்தது நடுவில் செல்லும் வாகனத்திற்கு கோடு வரைவோம். அப்போ இது முதலாவது, ரெண்டாவது, மூன்றாவது. அப்போ எது நடுவில் நிற்குது? இந்த இரண்டாவது வாகனம் நடுவில் நிற்குது. அதுக்கு நாங்கள் கோடு கீறுவோம். இறுதியாக வரும் மனிதருக்கு வட்டம் வரைவோம். எல்லாரும் இங்கே நோக்கி போயினோம். இவர் முதலாவது, இவர் ரெண்டாவது, இவர் தான் மூன்றாவது, இவர் தான் என்ன இறுதியாக வாரர். அவருக்கு வட்டம் வரைவோம். சரியா? அடுத்ததாக தொடர்ச்சியாக நாங்கள் சுற்றாடல் சார்ந்த பயிற்சி வினாத்தாளை பார்க்கலாம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்கள். Thank you.